கடந்த எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது. அதில் இருநூத்தி முப்பத்தி ஆறாவது தேர்தல் வாக்குறுதியாக தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளை, பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையாக கொண்டு வருவோம் என சொன்னார்கள், அறிவித்தார்கள். இன்று வரை தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை.
பணியாளர் ஊதியம் குறித்து நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, எங்களை எட்டாவது ஊதிய கமிஷன்ல சேரு, இல்லைன்னா கூட்டுறவு சங்க பணியாளர்கள் கொடுக்குற மாதிரி டோல் த்ரீ செட்டில்மெண்ட் போட்டு போட்டு கொடு, இல்லை டிஎன்சிசிக்கு இணையான சம்பளத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்கிறோம். அடுத்து ஊ எப்பவுமே எங்களுக்கு ஊதிய கமிட்டி அமைப்பாங்க. அந்த ஊதிய கமிட்டியில் ஏசியில் உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணி எதையோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் இப்போ என்ன டிமாண்ட் வைக்கிறோம்னா, அந்த ஊதிய குழு கமிட்டியில எங்களுடைய பணியாளர் ஒருவரை வைக்கணும். இது எல்லாம் செய்யறதுக்கு லேட் ஆகுது. ஊதிய குழு அறிவிச்சு அவங்க முடிவு பண்ணி அதை வெளியே சொல்றதுக்கு லேட் ஆகுறதுக்கான இன்றைய தினம் என்ன விலைவாசி புள்ளிகளுக்கு ஏற்ப, கல்வி தகுதிக்கு ஏற்ப குறைந்தபட்ச ஊதியம் என்னமோ அந்த ஊதியத்தை வழங்கணும்னு நான் இந்த பத்திரிகையாளர் வாயிலாக கேட்டுட்டு, இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறாத வகையில் நிறைவேறாத வகையில் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாநிலம் தழுவிய காத்திருப்பு போராட்டம் சென்னை பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஜி ராஜேந்திரன், மாநில தலைவர்.